நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் தான் இந்த வேகன்சிஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவட்டம் வாரியாக நிறைய வேகன்சிஸ் வந்து இந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் அவங்க போட்டுட்டு வராங்க. ஸோ அது சம்மந்தமாக நம்மளும் நிறைய வீடியோஸ் போட்டுட்டு வரோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஊராட்சி ஒன்றியங்களில் தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டிய வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா ஒரு சில போஸ்டிங்க்கு 28/12/2023 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு சிலதுக்கு 21/12/2023 வரைக்கும், ஒரு சிலதுக்கு 20ஆம் தேதி கடைசி தேதி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனை பொறுத்தும் இந்த கடைசி தேதி மாறும். இதற்கான சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் அப் டு 62,000 வரையிலும் அவங்க சேலரி பேஸ் சொல்லியிருக்காங்க. இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 37 வயதுக்குள்ளே ஒவ்வொரு கேட்டகரி வைஸ் அந்த வயது வரம்பு மாறும். அதே போல் மாற்றுத்திறனாளி, முன்னாள் இராணுவத்தினருக்கும் தனித்தனியாக வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலும் இதற்கு விண்ணப்பிக்கலாம். அதே போல் எழுத படிக்க தெரிந்திருந்தாலும் ஒரு சில போஸ்டிங்க்கு விண்ணப்பிக்கலாம். மொத்தம் 4 விதமான பதவிகளுக்கு தான் அந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. அலுவலக உதவியாளர், பதிவுறு எழுத்தர், ஜீப் டிரைவர், இரவு காவலர், இந்த 4 பதவிகளுக்கு தான் அவங்க வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. மொத்தம் 11 வேகன்சிஸ் அவங்க போட்டிருக்காங்க. ஸோ எந்தெந்த ஊராட்சி ஒன்றியங்களில் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நாம் இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேகன்சிஸ் எல்லாமே கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் இருக்கிற ஊராட்சி ஒன்றியங்களில் தான் அவங்க அந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. ஸோ எந்தெந்த ஊராட்சி ஒன்றியங்களில் எந்தெந்த பதவிகள் போட்டிருக்காங்கிறத இப்போ நான் காமிச்சிடுறேன். உளுந்தூர்பேட்டை, இங்கே பார்த்தீங்கன்னா இரவு காவலர் பணிக்கு ஒரு வேகன்சி போட்டிருக்காங்க. ரிஷிவந்தியம், இங்கே பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் ஒரு வேகன்சி, பதிவுறு எழுத்தர் ஒரு வேகன்சி, ஜீப் டிரைவர் ஒரு வேகன்சி, இரவு காவலர் ஒரு வேகன்சி போட்டிருக்காங்க. சங்கராபுரம், இங்கே பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் ஒரு வேகன்சி போட்டிருக்காங்க. சின்னச்சேலம் ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் 2 வேகன்சி, பதிவுறு எழுத்தர் ஒரு வேகன்சி போட்டிருக்காங்க. தியாக துருகம் ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் 2 வேகன்சி போட்டிருக்காங்க. ஸோ மொத்தம் 11 வேகன்சிஸ் வந்து அவங்க இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கே இருக்குது அப்படிங்கிற வெப்சைட் லிங்கை நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதுதான் அந்த வெப்சைட் லிங்க். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியம் வாரியாக ஒவ்வொரு வேகன்சிக்கும் அவங்க தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கான கடைசி தேதியும் இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த கடைசி தேதி ஒவ்வொரு வேகன்சிக்குமே வந்து மாறும். ஸோ அது இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கு அதுக்கான நோட்டிஃபிகேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நேராக இங்கே தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கான நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆகும். அதுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா இங்கே அப்ளிகேஷன் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த போஸ்டிங்க்கான அப்ளிகேஷன் அது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது நோட்டிஃபிகேஷன், இது அப்ளிகேஷன், அவங்க தனித்தனியாக கொடுத்துருக்காங்க.
ஸோ இதே போல் தான் ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனுக்கும் தனித்தனியாக கடைசி தேதி கொடுத்து அதுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் எல்லாமே தனியாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் ஒரு நோட்டிஃபிகேஷன் இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போ ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியத்தில் போட்டிருக்கிற இந்த நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதை கிளிக் பண்ணேன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்கான அப்ளிகேஷன் அவங்க தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியத்தில் போட்டிருக்கிற அலுவலக உதவியாளர் பணிக்கான நோட்டிஃபிகேஷன். ஓகேவா? ஸோ இதுக்கான பணியின் தன்மை என்ன அப்படிங்கிறதெல்லாம் இங்கே கீழே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கான ஊதியம் எவ்வளவுங்கிறது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே போல் வயது வரம்பு என்ன இருக்கணுங்கிறது ஒவ்வொரு கேட்டகரி வைஸ் அவங்க அங்கே தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. அப்புறமா மொத்த காலி பணியிட எண்ணிக்கை இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இடஒதுக்கீடு விவரம் இது எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதே போல் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் அதற்கான முகவரியும் அவங்க வந்து இங்கே கீழேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த முகவரிக்கு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டி வரும். ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன்லேயுமே வந்து நீங்கள் அந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான முகவரி வந்து அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியத்தில் போட்டிருக்கிற அலுவலக உதவியாளர் பணிக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ இதற்கான அப்ளிகேஷனும் அவங்க அதே இதில் தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது இதுதான். இதே போல் தான் ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனுக்கும் அவங்க தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் ரெண்டுமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதே போல் கடைசி தேதியும் ஒன்று ஒன்றுக்கும் மாறும். ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த பேஜோட லிங்க் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.